அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். போலி ஆவணங்களை பயன்படுத்தி அன்புமணி ராமதாஸ் தரப்பு கட்சியை அபகரித்துள்ளதாக டாக்டர் ராமதாஸ் தரப்பு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் மாம்பழம் சின்னத்தை முடக்க நேரிடும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. விவரங்களுடன் செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்த், இது குறித்தான தகவல்கள்.
வணக்கம். பாமகவின் இடையே நடைபெற்று வரும் அந்த கோஷ்டி போஸ்ட் தொடர்பாக பாமக சின்னத்தின் முடக்க நேரும் என டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் தரப்பில் கூறியிருக்கிறது. போலி ஆவணங்கள் பயன்படுத்தி அன்புமணி ராமதாஸ் கட்சியை அபகரித்து விட்டதாகவும், எனவே தான் தான் கட்சியினுடைய பாமக கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் என்பதால் தனக்கே அதிகாரம் இருப்பதால் அனைத்து விவரங்களும் தனக்கு மட்டுமே அனுப்ப அனுப்ப தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என கோரி ராமதாஸ் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இன்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ராமதாஸ் தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்கள் தாங்கள் தான் உண்மையான பாமகவினர் எனவும், தங்களுக்கு மட்டுமே கட்சியினுடைய சின்னம் மற்றும் பெயர் உள்ளிட்டவைகளை பயன்படுத்த உரிமை இருப்பதாகவும், மாற்று அமைப்பினருக்கு இதனை பயன்படுத்த அதிகாரம் இல்லை எனவும் வாதிடப்பட்டது. இதற்கு அன்புமணி ராமதாஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. தாங்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியின் தலைவர், தனக்கே இந்த அதிகாரம் அனைத்தும் உள்ளதாகவும், எனவே தன்னுடைய தான் மட்டுமே கட்சியினுடைய தேர்தல் தலைவராக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருப்பதாகவும், தற்போதைய சூழல் சூழலில் பொறுத்தவரை அன்புமணி மட்டுமே தேர்தல் ஆணையத்தின் தலைவராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இது இதனையடுத்து தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்கள் இந்த தங்கள் தரப்பில் பொறுத்தவரை இரண்டு தரப்பினரும், அதாவது தேர்தல் ஆணையத்தின் கட்சியினர் தங்கள் தரப்பின் தங்களுக்கு தான் சொந்தம் என இரண்டு தரப்பினரும் கூறுவதால் அந்த மனுக்கள் மீது முடிவெடுக்கும் வரை கட்சியினுடைய கையொப்பமிட்டு தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தால் கட்சியின் சின்னத்தை முடக்கி வைப்பது தொடர்பாக முடிவெடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் இது இதே பிரச்சனை நீடித்தால் கட்சியினுடைய சின்னத்தை முடக்க நேரிடும் எனவும் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய சூழலில் எங்களை பொறுத்தவரை, அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை அன்புமணி ராமதாஸ் தான் பாமகவின் தலைவர் எனவும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் உரிய ஆவணங்கள் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகள் அடிப்படையில் எங்களை ராமதாஸ் தரப்பு அணுக வேண்டும் எனவும், தேர்தல் ஆணையத்தை ராமதாஸ் தரப்பு அணுக வேண்டும் எனவும், அவ்வாறு அணுகினால் மட்டுமே இது போன்ற நடவடிக்கைகள் தொடங்க முடியும் எனவும் தேர்தல் ஆணையம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து ராமதாஸ் தரப்பின் தொடர்ந்து தாங்கள் தான் கட்சியினுடைய நிறுவனர், தனக்கே முழு அதிகாரம் இருப்பதால் கட்சியினுடைய பெயர், சின்னம் உள்ளிட்ட விவரங்கள் தொடர்பாக அனைத்தும் அனைத்து முடிவெடுப்பதற்கும் தனக்கே அதிகாரம் வழங்க வேண்டும் எனவும், தலைவர் என்ற முறையில் அன்புமணி ராமதாஸிற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட அதிகாரங்களை தான் நீக்கிவிட்டதாகவும் அன்பு ராமதாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.